அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கலரிசி துவரம்பருப்பு வச்சு ரொம்பவே அருமையான புதுவிதமான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ப்ரோட்டீன் ரிச்சான டிஃபன் பண்ணுறதுக்கு நான் தேவையானது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த சைஸ் டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கப்பு கூட மெஷர்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசி எடுத்து வச்சுருக்கேன். புழுங்கரிசி தான் இந்த ரெசிபிக்கு யூஸ் பண்ணணும், அப்போ தான் சரியாக வரும். ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசி. இதே சைஸ் க டம்ளர்லேயே பார்த்தீங்கன்னா முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டம்ளர் அரிசிக்கு வந்து முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பும், இதுதான் ரேஷியோ. அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி காரத்துக்கு மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற அளவை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா ஊற போட்டுக்கலாம். அதுக்கு வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் புழுங்கலரிசியை சேர்த்துடலாம். இதோட கூடவே முக்கால் டம்ளர் துவரம்பருப்பு, கால் டம்ளர் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம அரிசி பருப்பு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச வரமிளகாயும் சேர்த்துடலாம். மூடி வச்சுருவோம். மூணு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். நம்மளோட அரிசி பருப்பு மிளகா எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின வரமிளகாயை சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி ரெண்டு பேட்சஸாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம், ஒரே பேட்சாக போட்டு. ஃபஸ்ட்டு பேட்சை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஊறின தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்கும். அந்த தண்ணியை வச்சே நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை மிக்சியில் சேர்த்தாச்சு. ஊறின தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதோட கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். அரைக்கும் போது கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு லேசாக கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இங்கே ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் நம்ம அரைச்ச முதல் பேட்சை உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டாவது பேட்சையும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. தண்ணியை விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பேட்சையும் அரைச்சி இங்கே பாத்திரத்திலே சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம். ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு டிஃபன் ரெசிபி. ஏன்னா நம்ம துவரம் பருப்பெல்லாம் போட்டு பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம்.
சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் மாவு நல்லா புளிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் ஆயிருக்கு. மாவு பாருங்கள் எவ்வளோ நம்ம வச்சோம், நல்லா பொங்கி புளிச்சு வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அருமையாக மாவு புளிச்சிருக்கு. அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டுட்டோம், ஒரு தடவை மிக்ஸ் மட்டும் பண்ணி விட்டுக்கலாம். கன்சிஸ்டன்சி எங்களுக்கு சரியாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ இங்கே பிளேட்டில் நான் ஆல்ரெடி ஆயிலெலாம் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சைடில் கீழெல்லாம் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை இதில் விட போகிறோம். இந்த பிளேட்டை தான் நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். தட்டு ஃபுல்லாக நம்ம வந்து விட வேண்டாம், ஏன்னா இது வந்து நல்லா ரெடியாகி வரணும். பாருங்கள், பாதி பிளேட்டுக்கு விட்டுக்கோங்க. அப்படியே வந்து டேப் பண்ணிக்கலாம். பிளேட்டை வந்து அப்படியே தட்டி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா சமமாக செட் ஆகி வரட்டும். கடாயில் தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி பாருங்கள் லேசாக கொதி வருது. இப்போ இந்த ஸ்டீமர் பிளேட்டை வச்சிடுறேன். இதுக்கு மேலே இப்போ நம்ம பிளேட்டில் ஆல்ரெடி மாவை கொட்டி வச்சுருக்கோம்ல, அதை வந்து வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். பதினஞ்சு நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே ரெடி ஆகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக எல்லாமே ரெடியாகி வந்திருக்குன்னு. இப்போ இதை செக் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனோட பேக் சைடு இல்லைனா கத்தியை வச்சு பாருங்கள். உள்ளே வந்து விட்டு பாருங்கள், ஸ்பூனில் ஒட்டாமல் வருது, ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த பிளேட் எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். இது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக கூலாக எடுத்து பாருங்கள். கத்தியை வச்சு ஓரங்கள்லாம் அப்படியே எடுத்து பார்க்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுங்க, அப்போ தான் நல்லா வரும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பேசின் வச்சுருக்கேன். அதில் இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு பார்க்கலாம். எவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்லனாலும் நீங்கள் பீசஸ் போட்டுக்கலாம். அழகாக பீஸ் போட வருது. உள்ளே எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே ரேஷியோவில் ஊற போட்டு இந்த மாதிரி பொங்க விட்டு பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ அப்படியேவும் சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, இப்போ இதை நாங்கள் உதுத்து வேறு மாதிரி நாங்கள் அந்த டிஃபனை ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே இதை சர்வ் பண்ணணுன்னாலும் அப்படியே இதை நம்ம கட் பண்ணி நம்ம சாப்பிடலாம். ஒரே ஒரு பீஸ் மட்டும் இப்போ நம்ம எடுத்து காட்டியிருக்கோம். இப்போ மீதி எல்லாத்தையுமே கையை வச்சு அப்படியே நம்ம உதுத்து விட்டுக்கலாம். நான் உங்களுக்கு எடுத்து காட்டணும்னு ஒரு பீஸ் எடுத்து காட்டினேன். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிட்றவங்க அப்படியே சாப்பிடலாம். இல்லை இதை வந்து உதுத்து நாங்கள் இப்போ ஒரு டிஃபன் ரெடி பண்ண போகிறோம். உதுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வச்சுருக்கோம். இதை வந்து கையை வச்சு அப்படியே உதுத்து விட்டுக்கோங்க.
கையை வச்சு உதுத்தாலே நல்லா சாஃப்டாக அருமையாக உதுக்க வந்துடும். இப்போ எல்லாத்தையுமே நான் உதுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாத்தையுமே இந்த மாதிரி உதுத்து நம்ம ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நாங்கள் இன்றைக்கி உதுத்து இட்லி உப்புமா அந்த மாதிரி நாங்கள் இன்றைக்கி பண்ண போகிறோம். நீங்கள் உதுக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம கட் பண்ணோம்ல பீசஸ், அதையே இன்னும் ரெண்டு பீஸாக கட் பண்ணி நாங்கள் இப்போ பண் தாளிச்சிட்டு இந்த உதுத்ததை போட்டு பண்ண போகிறோம். நீங்கள் அதே மாதிரி தாளிச்சிட்டு கட் பண்ண பீசஸை போட்டு அப்படியே நம்ம வதக்கிக்கலாம், நல்லாயிருக்கும். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெயில் தான் ஃபுல்லாக பண்ண போகிறோம், நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், பெருங்காயம் ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். இப்போ இதில் நான் ஒரு துண்டு இஞ்சியை சீவி இஞ்சி துருவல் வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் போட்டு பண்ணுறதுனால பருப்பு கேஸ் ஐட்டமுங்கிறதுனால நான் இஞ்சி சேர்க்குறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை நீங்கள் இஞ்சி போடாமல் கூட பண்ணலாம். நம்ம ஊற வைக்கும் போதே வரமிளகாயும் போட்டு ஊற வச்சுருந்தோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சைஸ் பச்சை மிளகாவில் ஒரு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் அதெல்லாம் சேர்க்காம தான் பண்ண போகிறேன். நீங்கள் சேர்க்குற பட்சத்துக்கு இந்த மாதிரி தாளித்ததுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். கேரட் வேணும்னா நீங்கள் அதெல்லாம் சீவி கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உதுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரியாக இருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லைனா வேணும்னா கொஞ்சம் உப்பை போட்டு தாளிக்கும் போது உப்பு போட்டு அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். தாளித்ததோடு சேர்த்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். தாளித்ததோடு சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இட்லி பொடியை சேர்க்க போகிறேன். இது ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இட்லி பொடியை அப்படியே மேலாக தூவிட்டு நம்ம வந்து இதை கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து இன்றைக்கி ரெடி பண்ணது வந்து துவரம்பருப்பு இட்லி உப்புமா. இதை வந்து இந்த மாதிரி நாங்கள் உப்புமா ஸ்டைலில் பண்ணியிருக்கோம். இப்படி பண்ணலாம். இல்லை பொங்குன மாவை அப்படியே இட்லியாகவும் நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி குழியில் இட்லியாகவும் விட்டு எடுக்கலாம். அதே இதை நம்ம தோசையாகவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஸ்டீமரில் வச்சு எடுத்தோம், அதை கட் பண்ணி போட்டு பண்ணுற மாதிரியும் பண்ணிக்கலாம். இல்லை இந்த மாதிரி உப்புமா டைப்லேயும் பண்ணிக்கலாம். ஒரே பேட்டரில் நம்ம நிறைய வெரைட்டி பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடியோடு சேர்த்து போட்டு கலந்தாச்சு. நம்மளோட அருமையான துவரம்பருப்பு இட்லி உப்புமா ரெடி. டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ஈவினிங் டைம் ஸ்நாக்காகவும் நம்ம செஞ்சு தரலாம், டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் தரலாம். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.